கேட்டாங்களாம். இவங்க என்ன கேள்வி, இவங்க இருக்கும்போது எத்தனை பேர் கேள்வி கேட்டாங்க? மண்டையாட்டாம அவங்க கேள்வி கேட்டிருக்கணும்ல. அப்பா அதெல்லாம் இருக்கு, பார்த்துக்கிறலாம். அது எந்த அளவுக்கு வருது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அது ரெண்டாவது பட்சம். சரியா? நம்ம இதுக்குள்ள வருவோம் இப்போ. சரியா? அது கூட இப்போ உங்களை சார்ந்தது தான். ஒரு நல்ல நம்ம வாரியார் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? வாரியார்கிட்ட இன்னைக்கு நம்ம ஆரம்பிப்போம்.
சரிங்க.
சரியா? வாரியாருக்கு ஒரு மிகப்பெரிய சிஷியர். சரியா? சகலமும் அவர் தான் அவரை பராமரிக்கிறது, அவருக்கு வேண்டியதை செய்யறது எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறாரு. சரியா? அப்போ வாரியாருக்கு ஒரு எண்ணம் வந்துருது. எப்படி? நான் காசிக்கு போகணும், நீ உனக்கும் எனக்கும் போய் ட்ரெயின்ல டிக்கெட் போட்டுரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த சிசிய புள்ள நேரா போறாரு. போய் டிக்கெட் போடுறணும்னு போகும்போது வீட்டுக்கு போயிட்டு போலான்னு போறாரு. வீட்டுக்கு போகும்போது அவங்களோட துணைவியார்கிட்ட பேசுறாரு. யாரு? அந்த சிசிய புள்ள.
சிசிக்கு.
இந்த மாதிரி சாமி வந்து காசி போறேன்னு சொல்லிட்டாங்க, நான் போய் டிக்கெட் பதிவு பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த அம்மா என்ன சொல்றது, நீங்கெல்லாம் காசிக்கு போறீங்கல்ல, அப்ப நானும் கூட வரேன் காசிக்கு அப்படின்னு சொல்லி. அவர் திரும்பி வந்து வாரியார்கிட்ட கேட்கிறாரு, ஐயா ஐயா இந்த மாதிரி நான் வீட்டில் இப்படி சொன்னேன், அவங்களும் வாரம்னு சொல்றாங்க அப்படின்னா, சரி 3 பேருக்கு டிக்கெட் போட்டுன்றாரு. டிக்கெட் போட்டாச்சு. 2 ஒரு நாள்ல 3 பேரும் கிளம்பியாச்சு. வாரியார் பையன் எடுத்துக்கிட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ரயில்வே ஸ்டேஷன் போய் உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சுட்டு வீட்டுக்கார அம்மா வர்றதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிருச்சு. இவர் தவிக்கிறாரு, வீட்டுக்கார அம்மா வரல வரல வரலன்னு சொல்லி. வாரியாரு அவர் வாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்காரு, அவர் பையெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பு இடத்துல. வீட்டுக்கார அம்மா வந்தவொடனே வந்தாச்சு, ட்ரெயின் ஏறியாச்சு, உட்காந்தாச்சு. ட்ரெயின் நிற்கிற இடத்துல எல்லாம் என்ன கேட்கிறாரு யாரு? சிசிய புள்ள வீட்டுக்கார அம்மாட்ட கேட்காரு, உனக்கு சோடா வேணுமா, காப்பி வேணுமா, சூசு வேணுமா அப்படின்னு கேட்காரு. துணைவியார் என்ன கேட்குறாங்களோ ஓடி போய் வாங்கி கொண்டாந்து கொடுக்குறாரு. இப்படி இங்க இருந்து சென்னையிலிருந்து வச்சுக்கிறோமே, காசி போய் வர்றது வரைக்கும் அவர் வாரியாரை சுத்தமா மறந்துடுறாரு. அவருக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்கறதவே மறந்துடுறாரு. புரிஞ்சதா? அப்படித்தான் போய் காசி போய் திரும்பி வாரியார் திரும்பி வாராரு. எல்லாம் கண்காணிச்சுக்கிட்டேன்.
சரியா? போய் வந்து கேட்கிறாரு, காசி நல்லா சுத்தி பார்த்தியாயா அப்படின்னு கேட்கிறாரு. நானும் என் வீட்டுக்காரையும் நல்லா சுத்தி பார்த்தோம் சுவாமி அப்படின்னாரா. சந்தோஷம், சௌரியமா சவிக்கியமா வீட்டுக்காரியோடைய பயணம் பண்ணியா, இங்க வந்து நீ எதுக்கு கஷ்டப்படுற அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிருக்க. அப்பா தான் அவனுக்கு உரைச்சிருக்கு, ஏன் நம்மளை வேண்டான்னு அனுப்புறாரு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஏதாவது ஆகுமா? அவர் ஏத்துக்குருவாரா? இப்ப அந்த வாரியாருக்கு எப்படி சிசிய பிள்ளைய அமைஞ்சாங்களோ அப்படித்தான் நீங்க எனக்கு பக்தர்கள் அமைஞ்சிருக்கீங்க. எப்படி? அப்புறம் நான் உங்களை வீட்டுக்கு தானே அனுப்பணும். அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கேன் நான். எல்லா டைமும் சுவாமி சுவாமி சாமின்னு அவர் பாதத்துல மண்டிட்டு எல்லா சகலமும் செஞ்சுக்கிட்டு இருந்தவன் துணைவியார் தன்னோட வந்த உடனே சாமியை மறந்துடுறான், ஆசாமியை மறந்துடுறான், எல்லாம் மறந்துடுறான். புரிஞ்சதா? அப்ப இப்படித்தானே இருப்பீங்க. இதுல சிவசித்தாந்தம் உங்களுக்கு போதிச்சு, நல்வொழுக்கத்தை போதிச்சு, நாவடக்கத்தோட பயணம் பண்ணுங்கன்னு போதிச்சு, இப்படி போதனையெல்லாம் கொடுத்தா நீங்க எங்க மாறுவீங்க? அப்போ உங்களோட உங்களா சேர்ந்து அரோகரா போட்டுட்டு வந்தா ஏத்துக்குருவீங்க. அதானே? என்ன செல்வகுமார சாமி தலையை கவுந்துட்டு இருக்கிய? இல்ல இந்த பரதேசி இப்போ சொன்னது தவறா? நம்ம எதற்காக வந்திருக்கிறோம், எதை நோக்கி இங்க பயணத்தை பண்றோம், அந்த சிந்தனையில எல்லாத்துட்டையும் இருக்கணும். வேறுபட்ட சிந்தனை நமக்கு இருக்கணுங்கிற அவசியமே இல்லையே. உங்க வீட்டுல, ஊருக்குள்ள, தெருவுல நீங்க எப்படியும் வச்சுட்டு போங்க, அதை யாரும் கேட்க போறா? இந்த இடத்துக்கு ஆசிரமத்துக்குன்னு வந்துட்டா எல்லாரும் சர்க்குரு பிள்ளைங்க. அதுல வேற்றுமையை ஏன் நீங்க திணிக்கிறீங்க? வேற்றுமையை எனக்கு கொண்டாந்து நிலை நிறுத்துறீங்க? ஆதிக்கம் எதுக்கு கொண்டு வர்றீங்க? நான் சொல்லித்தான் செய்யணும், என்ன கேட்டுத்தான் பண்ணணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி தனியா ஒரு நிர்வாகஸ்தரை நாங்கள் நியமிச்சா வச்சிருக்கிறோம்.
நீ எங்க வேணாலும் போங்க தாய்களா, எங்க வேணாலும் போங்க சாமிகளா, இந்த இடத்துல இருக்கிற பிரீடம் எங்கேயாவது இருந்துச்சுனால் நான் ரெண்டு காதும் அறுத்துக்கிறேன், மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த மாதிரி குருகுலமா நடத்துற இடத்துல இதே மாதிரி உங்களுக்கு எங்கேயாவது நடத்துறாங்க அப்படின்னா எனக்கு சொல்லுங்க, நான் என் காதை ரெண்டுமே நான் உடனே கட் பண்ணிக்கிறேன். நான் என்ன கம்மலுக்கு ஆசைப்பட போறேன்னா, காது இல்லைன்னா போட்டோம், எப்படியாலும் இந்த இது இருக்கும்ல, கேட்கும்ல காது. சொல்லுங்க, எவ்வளவு கஷ்டப்படுறேன் உங்களுக்காக, எவ்வளவு அறிவுரை கொடுக்குறேன். யாரை நம்பி நீங்க எல்லாம் வாரீங்க? இந்த பரதேசி நம்பி தானே வாரீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இழுக்கோ தவற வந்தா யாரை கேட்பீங்க? உங்க வீட்டில் இருக்கிறவங்க யாரை கேட்பாங்க? கூட வராதவங்க யாரை கேட்பாங்க? அப்ப அந்த இடத்துல பாதுகாக்கிற இடத்துல தானே இருக்கிறேன். என்னைய பாதுகாக்கிறதுக்கு யாரும் இல்லை. இல்ல, இந்த பரதேசியை பாதுகாக்கிறதுக்கு யாராவது இருக்காங்களா? பரதேசியை நம்பி வரக்கூடியவங்களை பாதுகாக்கிறது நாங்க தானே தவிர வேற யாராவது பாதுகாக்கிறாங்களா? யாருக்கு என்ன என்ன சொல்றேன், நீ எந்த அளவுக்கு இறைவனை நம்பி பாதத்தை பிடிச்சு மன்றாடி உன்னுடைய குறைகளை நீ இறக்குறியோ அப்பதான் உனக்கு மாற்றம். எவ்வளோ முறை நடத்துறோம், நம்ம செய்யறோமா? வந்து எங்க போங்க, நீங்க எங்க போங்க, அது முருகன்கிட்ட போங்க, அண்ணாமலையார்கிட்ட போங்க, ஏன் சதுரகிரி போங்க, போயிட்டு சதுரகிரி ஏறி மேலே போய் குடு குடுன்னு போயிட்டு அங்கே போய் ஒரு சோறை சாப்பிட்டு அப்படியே சுத்தி பார்த்துட்டு வந்துட்டா நமக்கு ஈசன் அள்ளி கையில கொடுத்துருவாரா? மலை ஏறி இறங்குனா ஒண்ணு வேணா நமக்கு கிடைக்கும். என்ன கிடைக்கும்? உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். சதுரகிரி ஏறி இறங்குனா ஆரோக்கியம் கிடைக்கும், உடம்புக்கு நல்ல சுறுசுறுப்பு கிடைக்கும். இதை தாண்டி நீங்க அங்க எந்த வரமும் வாங்க முடியாது. வரம் வாங்குற எண்ணத்துல தான் நீ இல்லையே. சமதளத்திலேயே உன் மனநிலையை ஒருநிலைப்படுத்தி, சரியா, ஓங்காரத்தை உனக்குள்ள நிலைநிறுத்தி இறைத்துதியை நீ பாட தவிர்த்துடுற. அப்புறம் மலையில ஏறும்போது நீ என்ன துதி பாடிடுவ? ஓங்காரத்தை என்னத்தை கொண்டு போய் நிறுத்திடுவ? நீ கீழே இருந்து மேலே வரைக்கும் சிவசிவா சிவசிவான்னு சொல்லிட்டு போயிருவியா? சங்கரா சங்கரான்னு சொல்லிட்டு போயிருவியா? அம்மாடி ஆத்தாடி இப்படித்தான் சொல்லி ஏறுவ. இதை தவிர்த்து சதுரகிரியில் ஏறுற சொல்ல சொல்லு பார்ப்போம்.